ஹாய் ஹலோ, இன்றைக்கி Sunday vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எங்கள் ரொட்டீன் தான், நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் வந்து சப்பாத்தியும் ஈரல் கிரேவி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி சிக்கன் தான் வாங்கியிருக்கேன். என் பொண்ணுக்கு வந்து சிக்கன் கொடுக்க மாட்டோம், அதனால் அவளுக்கு மட்டும் ஈரல் கிரேவி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு காலையில் ஈரல் கிரேவி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வதக்கி விட்டுட்டு பச்சை வாசனை போனோன்னே ஈரலையும் சேர்த்துக்கிட்டேன். வத்தல் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கரலாம். கூடவே வந்து மஞ்சள் பொடியும் கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா எண்ணெயிலேவும் வேகிற மாதிரி பெரட்டி விட்டுட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருக்கேன். இறக்குறதுக்கு முன்னாடி பெப்பர் மட்டும் லைட்டாக சேர்த்துக்கரலாம். சப்பாத்தியும் ஈரல் கிரேவியும் சாப்பிட்டுட்டு அப்படியே மாடிக்கு வந்தாச்சு. மாடியில் வீடு கட்ட போகிறதுனால செடியெல்லாம் எடுத்து மாற்றி வைக்கணும் அப்படின்றதுனால வந்து அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம செங்கல் வச்சு தான் செடியெல்லாம் வச்சிட்ருந்தோம் முன்னாடி. இந்த செங்கல்லாம் எடுத்து விட்டுட்டு கூட்டி க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு செடியெல்லாம் மொத்தமாக ஒரு இடத்துல எடுத்து வச்சாச்சு. இதுக்கு தான் வந்திருந்தோம். பாதி செடி வந்து வெயிலே காஞ்சிருச்சு. இப்போ மொத்தமாக எடுத்து வைக்கையில் கொஞ்சம் பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அப்படியே கீழே வந்து மதியம் லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து சிக்கன் பெப்பர் சிக்கன் பண்ணலாம் கிரேவி அப்படின்ட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு எல்லாமே சேர்த்து வதக்கிட்டு வெங்காயம் ஒரு 6-7 வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்து எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கிறலாம். நல்லா வதங்கணும் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் காஞ்சோன்னே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சோன்னே ஹோல் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதை பொரிஞ்சோடனே வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கின பின்னாடி சிக்கனை சேர்த்தாச்சு. சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயிலேவும் பிரட்டி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி அது பிரண்டோடனே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து இப்போ மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்படியே இது கூடயே வந்து அரைச்சி வச்சுருந்த விழுதையும் சேர்த்துக்கரலாம். சிக்கனே தண்ணி விடும், அதனால் நம்ம தண்ணி சேர்க்க வேணாம் முன்னாடி. இப்போ வந்து நான் மிக்சி ஜாடியை லைட்டாக கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த அளவுக்கு கிரேவி எனக்கு போதும், அதனால் நான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கலை. தேவைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கரலாம். கிரேவிக்கு இந்த அளவு போதும். இறக்குறதுக்கு முன்னாடி பெப்பர் தூவிக்கிறலாம். தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கரலாம். இப்போ பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி. இது கூடவே லைட்டாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கிறலாம். அப்படியே சைடில் வந்து நான் சிக்கன் 65 வந்து போட்டுட்ருக்கேன். ரசமும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு வந்திருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிட்டுக்குருவி தான். இந்த கூடு வந்து முன்னாடி வாங்கி வச்சுருந்தோம். அடிக்கடி வரும், கூடு கட்டும். கூடு வந்து பழசை வந்து களைச்சி விட்டாச்சு. இப்போ புதுசாக வந்து ரெண்டு குருவியும் கூடு கட்டிகிட்டு இருந்துச்சு. அதை தான் பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது. இந்த மாதிரி ஒரு குருவி வந்து வைக்கோல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்துச்சு. இன்னொரு குருவி உள்ளே வந்து இந்த அதை வச்சு கட்டிகிட்டு இருக்கும் போல் அந்த இதை பிடிச்சி இழுத்துட்டு இருந்துச்சு. வீடியோ எடுக்கிறத பார்த்தோன்னா வெளியில் வரவே இல்லை அந்த குருவி. இதுவும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடிருச்சு. அதை தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே ஈவினிங்காக வந்து உதிரி பூ வாங்கி வச்சுருந்தேன். அதை கட்டிடலாம் அப்படின்ட்டு தான் இப்போ கட்டிகிட்ருக்கேன். பிள்ளைங்க வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டுச்சு. சரி வீட்டில் இருக்க வந்து வாழைப்பழம் இருந்துச்சு, ஏற்ற வாழைப்பழம். அதில் வந்து பழ பஜ்ஜி போட்டுடலாம் அப்படின்ட்டு சரி நானே பண்ணி கொடுக்குறேன்னு எங்கள் வீட்டில் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து எப்படி ரெடி பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஜீனி, அவ்வளோதான். இதை நம்ம வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த வாழைப்பழத்தை வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதை வந்து நம்ம அப்படியே இதை டிப் பண்ணி சேர்த்து பொரித்து எடுத்தோம்னா பழ பஜ்ஜி ரெடி. இதுதான் எங்களுக்கு அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து அவங்களே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இப்படி தான் அன்றைய டே போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.